ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கயல் சீரியல் இன்னைக்கோட எபிசோடோட ப்ரிவியூ பற்றி பார்க்கலாம். இன்னைக்கோட எபிசோடோட ப்ரிவியூவில் வந்து நம்ம அன்பு வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் போயிட்டாங்க. ஆனால் வந்து அன்பு வந்து போலீஸ் ஆகணுன்ற ஒரு கனவோடு இருக்கிறார். அதனால் வந்து எஃப்ஐஆர் போட்டாலே வந்து நம்ம போலீஸ் ஆகுறது வந்து பெரிய கஷ்டம். அதனால் வந்து நம்ம கயல் எழில் எல்லாமே வந்து போராடிட்டு இருக்காங்க. எஃப்ஐஆர் மட்டும் போட்டுறாதுங்க, அவனுக்கும் வந்து ஒரு கனவு இருக்குது, அவனும் போலீஸ் ஆகணும்னு இருக்கான் அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் வந்து கயல் சொன்னாலும் வந்து போலீஸ்காரன் வந்து எஃப்ஐஆர் போட தான் போகிறாங்க. ஆனால் வந்து என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்குள்ள வந்து யாராவது வந்து தடுத்தாகணும். அதேமாதிரி வந்து கடைசியில் வந்து நம்ம யார் நம்ம விக்னேஷ் வந்து வாராரு. விக்னேஷ் வந்தோடனே வந்து கண்டிப்பாக வந்து அந்த எஃப்ஐஆர் போடுறத வந்து தடுப்பாருன்னு தான் நினைக்கிறேன். அப்படி தான் வந்து கதை போகும்னு நினைக்கிறேன். அப்படி தான் அவன் கதை இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து அன்பு சாலினி வந்து கல்யாணம் முடிச்சுட்டாங்க. கல்யாணம் முடிச்சு வந்து அவங்கள வந்து வாழ விடணும். ஆனால் அன்பு வந்து சின்ன வயசுலேருந்து போலீஸோட கனவுல தான் வந்து போலீஸ் ட்ரைனிங் எல்லாமே வந்து போயிட்டு இருக்கனால வந்து இந்த எஃப்ஐஆர் போட்டாலே வந்து அவரோட போலீஸ் கணக்கு வந்து பெரிய ஆப்பு வச்ச மாதிரி ஆயிரும். அதனால் வந்து அவங்க பெரியம்மா வந்து முண்டக்கண்ணை உருட்டிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எஃப்ஐஆர் சீக்கிரம் போடுங்க, அவனோட வாழ்க்கை அப்படி ஆகட்டும் அப்படி இப்படின்னு அவங்க போட்டால் சந்தோஷத்தில் வந்து அவங்க பெரியப்பாவும் பெரியம்மா வந்து இன்னும் வந்து நல்லவங்க மாதிரியே வந்து நடிச்சுட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து அவங்க இன்னும் திருந்தலை. நம்ம கயல் குடும்பத்தில் வந்து ஏதாவது ஆகணும் அப்படின்னு தான் திட்டத்தோடு இருக்கிறனால வந்து எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து விக்னேஷ் வந்துடுறதுனால வந்து நம்ம கயல் எழில் வந்து சந்தோஷமாக ஆகுறாங்க. ஆனால் வந்து விக்னேஷ் வந்த பிறகு வந்து அவர் என்ன சொல்ல போறாருன்னு தான் கதை. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து எஃப்ஐஆர் போட விட மாட்டார் தான் நினைக்கிறேன். அவர் வந்து ஏதாவது சொல்லி வந்து சாலினி அன்பு வந்து கண்டிப்பாக வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து வெளியே எடுத்துருவாருன்னு தான் நினைக்கிறேன். அப்படி தான் கதை போகணும்னு நினைக்கிறேன். இதை பற்றி என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்க. Bye friend.